என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் மனித இனத்திற்கும் முந்தைய கவிதையில் அவசரத்தை பற்றியதாய் அமைந்தவை. நாம் அவசரத்தால் நிறைய விஷயங்களை இழந்து கொண்டு இருக்கிறோம், இழந்து கொண்டு வருகிறோம். குறிப்பாய் பெற்றோரின் அவசரம் பிள்ளைகளின் நிலையை அறிவதில்லை. பிள்ளைகளின் அவசரம் அந்த குடும்பச் சூழலை புரிவதில்லை. இப்படியாகத்தான் அவசரத்தை முன்னிறுத்தி நாம் பயணித்து கொண்டு இருக்கிறோம். அந்த அவசரத்தால் நாம் இழந்தவைகள் எத்தனையோ என்ற போதிலும் நிதானத்தால் இருக்கும் பண்புகளை, அன்புகளை, நேசங்களை, உறவுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவசரத்திற்கு உங்களுடைய முன்னேற்பாடு இன்மையே காரணம் என்ற ஒரு குற்றச்சாட்டை மனித இனத்து மீது வைத்துவிட்டு இந்த கவிதைக்குள் வருகிறேன். இந்த கவிதையின் தலைப்பு மெத்தனம் அவசரத்திற்கு காரணம். தலைப்பு மெத்தனம் அவசரத்திற்கு காரணம். விழிப்பாய் செயல்படணும், இனி அவசரத்தை தவிர்க்கணும். மனித இனம் விழிப்பாய் செயல்படணும், இனி அவசரத்தை தவிர்க்கணும். ஆனாலும் அவசரத்தை தவிர்க்க முன் ஏற்பாடும் முக்கியம். ஆனாலும் அவசரத்தை தவிர்க்க முன் ஏற்பாடும் முக்கியம். அவசரம் இழப்பையே தரும், ஆனால் இது நடந்த பின்னே புரிய வரும். அவசரம் என்பது வாழ்வில் இழப்பையே தரும், ஆனால் இது நடந்த பின்னே தான் புரிய வரும். இனி அவசரத்தை கைவிடுங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள். மனித இனமே, இனியாவதும் அவசரத்தை கைவிடுங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள். அவசரம் என்பது படபடப்பு, இதனால் நேரும் பரிதவிப்பு. அவசரம் என்பது படபடப்பு, இதனால் நேரும் பரிதவிப்பு. என்ன பொல்லாத அவசரம், இதனால் பிழைகளே நிகழ்ந்திடும். மனித இனமே, மறந்து விடாதீர்கள். என்ன பொல்லாத அவசரம், இதனால் உங்கள் வாழ்வில் பிழைகளே நேர்ந்திடும், நிகழ்ந்திடும். நிதானமே எல்லாவற்றிற்கும் சாத்தியம். இது காலம் உணர்த்தும் தத்துவம். நிதானமே வாழ்வில் எல்லாவற்றிற்கும், உலகில் எல்லாவற்றிற்கும் சாத்தியம். இது காலம் உணர்த்தும் தத்துவம். அவசரம் ஆபத்தில் முடிந்திடும், ஆனால் மெத்தனம் அவசரத்திற்கு காரணம். அவசரம் ஆபத்தில் தான் முடிந்திடும், ஆனால் மெத்தனம் அவசரத்திற்கு காரணம். ஆகவே மனித இனமே, அவசரம் என்பது உங்கள் மெத்தனத்தால், தாமதத்தால், சோர்வால், சோம்பலால் உருவாக்கப்படுகிறது என்பதை நான் அறிந்த உண்மை என்பதை உங்களிடம் ஒரு பாடமாக சொல்லிவிட்டு இக்கவிதையின் முழக்குரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.